Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொரி வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு sweet recipe இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனில் 3 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முழு முந்திரியாக இருக்கிறதுனால 15 எடுத்திருக்கேன். இதே உடைச்சதாக இருந்ததுன்னா ஒரு 20லேருந்து 25 அந்த மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பொரி வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வந்துடும். நீங்கள் முந்திரியும் பொரியும் தனித்தனியாக வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம், சேர்த்து வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் நல்லாவே வறுத்தாச்சு. நீங்கள் கையில் எடுத்து கூட செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா சூட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை கப் அளவு சர்க்கரை, ஒரு 3 ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேரெக்டாக அப்படியே பவுலில் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. சர்க்கரை பொடியை சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு தடவை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலது சரியாக அரைக்காமல் இருந்ததுன்னா அதை தனியாக நம்ம எடுத்துடலாம். இப்போது இது கூட சேர்க்கறதுக்காக அரை கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் பாலும் ஃபுல்லாக சேர்த்துட வேண்டாம், ஒரு 1/4 கப் பால் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரையிறதுக்காக நல்லா அந்த பாலோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மீதி இருக்கிற பாலை வந்து அப்படியே வச்சுருங்க. முதலே நம்ம சேர்க்க வேண்டாம், தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்திருந்த பொரியும் முந்திரியும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அதை மாதிரி பொடியாக அரைச்சதை டைரெக்டாக அப்படியே நம்ம பவுலுக்குள்ளே சேர்க்காம ஏற்கனவே நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதோட அந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு அந்த பொடியை நம்ம அந்த மாதிரி லேசாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சரியாக அரைக்காமல் இருந்ததுன்னா நம்ம தனியாக அதை பிரித்து எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பால் இப்போ நான் சேர்க்கலை, தேவைப்பட்டால் தான் சேர்க்கணும். இந்த பவுடரை வந்து இந்த சர்க்கரை மிக்ஸோடு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குமோ அதை விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நெழு நெழுப்பாக இருக்கணும், அதுவே சரியாக இருக்கும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா பால் சேர்க்காமலே எனக்கு சரியாக இருக்குது. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் பிசையும் போது ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப பால் சேர்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும், சரியாக வராது. இப்போ இதை அந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு ட்ரே இல்லைனா அந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் போட்டு நல்லா தடவிக்கோங்க. இப்போ இதை நம்ம உள்ளே சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நம்ம சர்வ் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரியல் செஞ்சீங்கன்னு சொன்னால் கூட யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.